ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ சொல்ல போகிறேன். உங்களுக்கு எங்கேயாவது வயல்லையோ கரை பகுதியிலையோ வரப்பு பகுதியில் ஒரு அடி 2 அடி இடம் மட்டுமே கிடக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாமல் நீங்கள் இருப்பீங்க. அதுக்கான வீடியோ. நீங்கள் என்ன நடணும், நான் கமுகு நட போகிறேன். அதாவது பாக்கு மரம், எங்கள் ஊரில் கமுகு மரம்பாங்க. கமுகு மரம் நட போகிறேன். வாங்க உங்களுக்கு நட்டு காட்டுறேன்.
இந்த பாருங்க, மெல்லமாக வெட்டி எடுங்க. வெட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி மண்ணோட வரட்டும், அப்போது சீக்கிரமாக முளைச்சி வரும். ஒரு அடி ஆழத்துக்கு ஒரு குண்டு எடுங்க. எடுத்துக்கிட்டு அரை அடி ஆழத்துக்கு வச்சுக்கிட்டு மண்ணை மூடினா போதும். பாருங்கள், நீங்களும் இது மாதிரி உங்கள் தோட்டத்தோட ஓரப்பகுதியில் நடுங்க. இதனால் மற்ற விவசாயத்துக்கு பெரிய பாதிப்பு இருக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமுகு மரம் நட்டதை பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் உரம் போட உங்களுக்கு காமிப்பேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.